மகாதவாதேவிகே தன்னோ காளி பிரச்சோதயா சிஷ்யா யானகிரியாத விஸ்வகுணி மங்கள ருவண்ணி மகாதேவி மகாசக்தி மகாபைரவஞாதனா ஈசானாஜினமாத பிரதஜாதனாய மகாத்ராஜி நம வாமனா சத்யன மமாதேவத அனித்யா தேகினி நமோ நம. ஸ்ரீ மகாதேவி திரிபுர சுந்தரி நித்ய கல்யாணி கமலவல்லி காமாட்சி நம. ஓம் அம்பிகா நாதகண்ணி நம. ஓம் அட்டோம் ஜர்மஜஸ்யாமி. பவே பவே ஆதி பவே பவத் பவாய நம. ருத்ராய நம, காலாய நம, கலவிகரணாய நம, கண்படி கொடுக்கும் மகாதேவத வளர்க்கணாய நம, பலாய நம, வன சர்வபூத தன்னோ ருத்ர பிரச்சோதயா ஈசான தர்வத்யானாமி. பஞ்சமில்லா அயனம் தரும் நல்லெண்ணெய் கையாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குரலால் அபிராமி கடை கண்களை ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் மூத்தாளே மாதுளம் பூ நிறத்தாளை பூமி இணங்கு காத்தாளை எங்கையர் பாஷா கர்மவில்லம் கையில் சேர்த்தாளை முக்கணியை துருவாரும் இங்கும் இல்லையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாசாந்தி ரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
பராசக்தி. பராசக்தி.
காத்யாயனி பைரவி உமாபதி ராஜராஜேஸ்வரி மகாதேவி மகா தேவனாய நம. ஈஸ்வரா மகாதேவா மகாதேவா மகாதேவா.
பெல் போட்டா
வேண்டாம்.
எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தினமும் மண்டல பூஜை நடைபெற்று வருகிறது. சிறப்பாக பார்த்து பயன்பெறுங்கள். சேலம் அம்மாப்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி செல்வ விநாயகர் மற்றும் ஸ்ரீ சக்தி காளியம்மனுக்கு இன்று ஐந்தாம் நாள் மண்டல பூஜை சிறப்பாக நடைபெற்றது. அது சமயம் பொதுமக்களுக்கு சிறப்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது.
நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஏகம்பலனை எந்தாய் போற்றி, வாகுரு வேண்டானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல வலம்புரி செல்வ விநாயகர் மற்றும் காளியம்மன் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவையொட்டி மண்டலா பூஜை சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று ஐந்தாம் நாள் மண்டல பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது.